வணக்கம். My YouTube channel மூலம் நேரலையின் மூலம் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. இன்று மகிழ்ச்சியான செய்தியை உங்கள் அனைவருக்கும் தெரிவிப்பதில், ITR வருமான வரி தாக்கல் செய்வதற்கு வருமான வரித்துறை மேலும் கால நீட்டிப்பு தற்போது வழங்கியுள்ளார்கள். அதுதான் இன்றைய மிக முக்கியமான மகிழ்ச்சியான செய்தி. மத்திய நேரடி வரிகள் வாரியம் CBDT முக்கிய அறிவிப்பு. வருமான வரி தாக்கல் அக்கவுண்டிங் இயர் 2025-26ஆம் ஆண்டு கால நீட்டிப்பு 10ஆம் தேதி டிசம்பர் 2025 என தற்போது நோட்டிபிகேஷன் அறிவிப்பு வெளியிட்டுள்ளார்கள். மிகுந்த மகிழ்ச்சி. இந்தியா முழுவதும் 146 கோடி மக்கள் தொகை உள்ள மிகப்பெரிய நாட்டில் கால நீட்டிப்பு வழங்கியுள்ளது மிகப்பெரிய வரி செலுத்துவோருக்கு நிவாரணம் மற்றும் வரி ஆலோசகர்கள், பட்டய கணக்காளர்கள் நிம்மதி, மகிழ்ச்சி, ஆனந்தம். அனைவருக்கும் எங்களது மனமார்ந்த நன்றி. வருமான வரித்துறை மற்றும் நிதியமைச்சகத்திற்கு எங்கள் வரி ஆலோசகர் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்வதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி. இதை பற்றிய ஒரு முக்கிய நிகழ்வுகள் தற்போது பார்ப்போம். முதல் முறையாக my YouTube channel பார்ப்பவர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்துங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை அழுத்தி தொடர்ந்து வரக்கூடிய நோட்டிபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மறக்காமல் லைக் செய்து பாருங்கள். இன்று தற்போது நேரலையின் மூலம் உங்கள் அனைவரிடமும் மகிழ்ச்சியான செய்தியை அறிவிப்பதில் உண்மையிலேயே மிகுந்த சந்தோஷம். ஏனென்றால் தொடர்ந்து GST மற்றும் வருமான வரி அனைத்தும் நிதி அமைச்சகத்தின் நேரடி கட்டுப்பாட்டில் இருப்பதால் வருமான வரி மற்றும் மறைமுக வரியான GST தொடர்ந்து டியூ டேட் பரிதாபங்கள் என்ற வகையில் தொடர்ந்து வரி தொழில் செய்யக்கூடிய வரி ஆலோசகர்கள் தொடர்ந்து வேலை செய்து கொண்டே இருக்கிறோம். இருந்தாலும் முடிக்க முடியவில்லை. கர்ணம் தப்பினால் மரணம் என்ற வகையில் தொடர்ந்து அதிக தாமத கட்டணம் செலுத்த வேண்டிய ஒரு இக்கட்டான சூழ்நிலையிலிருந்து தற்போது தப்பித்துள்ளோம் என்றுதான் சொல்ல வேண்டும். தற்போது CBDT என்று அழைக்கப்படும் மத்திய நேரடி வரிகள் வாரியம் தற்போது ITR 2025-26 வருமான வரி தாக்கல் செய்வதற்கான கால அவகாசம் மேலும் ஒரு மாதங்கள், நவம்பர் முடிந்து டிசம்பர் 10ஆம் தேதி 2025 வரை கால நீட்டிப்பு செய்து மகிழ்ச்சியான செய்தியை, தீபாவளி முடிந்து இனிப்பான செய்தியை வழங்கியுள்ளார்கள். மனமார்ந்த நன்றி, நன்றி, நன்றி. ஏனென்றால் தொடர்ந்து பல்வேறு வரி ஆலோசகர்கள், பட்டய கணக்காளர்கள், பட்டய கணக்காளர் சங்கங்கள், வரி ஆலோசகர் சங்கங்கள் தமிழ்நாடு மற்றும் இந்தியா முழுவதும் 34 மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்கள் தொடர்ந்து கோரிக்கை வைத்தன. பல்வேறு உயர்நீதிமன்றங்கள் தீர்ப்பின்படி தற்போது இந்த கால நீட்டிப்பை CBDT மத்திய நேரடி வரிகள் வாரியம் இன்று அறிவித்துள்ளது. மிகுந்த மகிழ்ச்சி மகிழ்ச்சி. இதை பற்றிய முழுமையான CBDT notification எனது போஸ்டில் பதிவு செய்துள்ளேன். அவசியம் அனைவரும் டவுன்லோட் செய்து பார்த்து பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். ஆகவே இது சம்பந்தமான கால நீட்டிப்பு வழங்கியுள்ளதால் எந்த ஒரு பதட்டமும் இல்லாமல் அனைவரும் நிம்மதியாக, மகிழ்ச்சியாக, ஆனந்தமாக இந்த வருமான வரி தாக்கலில் கவனத்தோடு நாம் அடுத்த கட்டத்திற்கு இன்னும் ஒரு மாத காலங்களுக்கு மேல் உள்ளதால் டிசம்பர் 10, 2025 கால நீட்டிப்பு செய்யப்பட்டுள்ளது வருமான வரி தாக்கலில். கூடுதலாக 2025-26 மதிப்பீட்டு ஆண்டுக்கான வருமான வரி தாக்கல் செய்வது 10 டிசம்பர் 2025க்கும் 2024-25ஆம் ஆண்டுக்கான ஆடிட் அறிக்கை சமர்ப்பிக்க வேண்டிய நாள் 10 நவம்பர் 2025 அடுத்த மாதத்திற்கும் தற்போது CBDT வெளியிட்டுள்ள இந்த நோட்டிபிகேஷன் அறிவிப்பு எண் தற்போது அனைத்து சோசியல் மீடியாக்களிலும் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளிவந்துள்ளது. ஆகவே வரி செலுத்துவோர்கள், பட்டய கணக்காளர்கள், வரி ஆலோசகர்கள், GSTபிக்கள் ஆகியோர் நிம்மதி பெருமிச்சு அடைந்துள்ளனர். உண்மையிலேயே மிகுந்த மகிழ்ச்சியான ஒரு வரவேற்க தகுந்த கால நீட்டிப்பு ஆகும். ஏனென்றால் வேலைகள் அதிகம் உள்ளது. அவசர கதியில் செய்து அடுத்த 2 அல்லது 6 மாதங்களில் இன்கம் டாக்ஸ் நோட்டீஸ் வந்து அதிக அபராதம் தண்டமாக கட்ட வேண்டிய ஒரு சூழல் இருக்கும் என அனைவரும் எதிர்பார்த்த நேரத்தில் தான் தற்போது உயர்நீதிமன்றங்கள் கால நீட்டிப்பு வழங்க வேண்டும் என CBDTக்கு உத்தரவு பிறப்பித்துள்ளது. அந்த வகையில் தற்போது CBDT மத்திய நேரடி வரிகள் வாரியம் இன்று மாலை அதிகாரப்பூர்வ வெளியீடு வரக்கூடிய டிசம்பர் மாதம் 10ஆம் தேதி புதன்கிழமை 2025 கடைசி நாளாக ITR 2025-26 வருமான வரி தாக்கல் செய்வதற்கான கால நீட்டிப்பு அதிகாரப்பூர்வ உத்தரவு பிறப்பித்துள்ளார்கள். மிகுந்த ஒரு மகிழ்ச்சியான செய்தியை உங்களோடு நேரலையின் மூலம் பகிர்ந்து கொள்வதில் உண்மையிலேயே மகிழ்ச்சி மகிழ்ச்சி, ஆனந்தம் ஆனந்தம். ஏனென்றால் ஒரு புறம் GST, மறுபுறம் இன்கம் டாக்ஸ், ஆகவே இரு கூறுகளாக உள்ள நிதியமைச்சகத்தினுடைய ஒரு ஆண்டு கணக்கை தயார் செய்ய வேண்டும். மாதாந்திர கணக்குகளுக்கு உடனடியாக அதற்கு உண்டான வேலைகளை செய்ய வேண்டும். கூடுதலாக காலாண்டு கணக்கான 1% காம்போசிஷன் டீலர்ஸ் கலவை வணிகர்களுக்கு GST return CMP 08 படிவங்கள் தாக்கல் செய்ய வேண்டும். இது போன்ற ஒரு மும்முனை தாக்குதலில் வேலைகள் செய்து கொண்டிருக்கும் போது GST குறிப்பாக தமிழ்நாடு மாநில GST கால் சென்டரிலிருந்து போன் கால் வருகிறது. தமிழ்நாடு மாநில GST அதிகாரிகள் அந்தந்த சரகத்திலிருந்து தொடர்ந்து போன் செய்கிறார்கள் வணிகர்களுக்கு. இது போக GST Infosys SMS மாதாந்திரம் GST படிவங்கள் தாக்கல் செய்யாதவர்களுக்கு அனுப்புகிறார்கள் தொடர்ந்து. அதே போன்று ITR தாக்கல் செய்யாதவர்களுக்கு ITR message வருகிறது. ஆக அவைகள் அனைத்தும் ரீடைரக்ட் திருப்பிவிடப்படுகிறது. அனைத்தும் அந்த கணக்கு பார்க்கக்கூடிய வரி ஆலோசகர்கள் மொபைல் நம்பருக்கு தொடர்ந்து போன் கால் வருகிறது. நேற்று இன்று நல்ல வேளையாக இந்த கால நீட்டிப்பு ஒரு அமைதியான நிம்மதி பெருமூச்சு விட்டுள்ளது. அனைத்து வரி ஆலோசகர்கள் GST-க்கள் உண்மையிலேயே மகிழ்ச்சி அடைவார்கள். நிம்மதியாக இந்த மாதம் 30, 31ஐ நாம் தாண்டி அடுத்த மாதத்திற்குள் நிம்மதியாக கால் எடுத்து வைக்க முடியும். ஏனென்றால் பதில் சொல்வது என்பது மிக கஷ்டமான ஒரு சூழ்நிலையில் தான் தற்போது வரி தொழில் செய்யக்கூடிய வரி ஆலோசகர்கள் உள்ளனர். ஏனென்றால் வணிகர்கள் எடுத்த எடுப்பிலேயே இன்னும் முடிக்கவில்லையா என்று ஒரே வார்த்தையில் கேட்டு விடுகிறார்கள். அது சம்பந்தப்பட்ட டாக்குமெண்ட்ஸ், எவிடன்ஸ், அது சம்பந்தப்பட்ட அனைத்து விதமான கோப்புகளையும் சரிபார்க்க வேண்டும். கடந்த கால இருப்பு சரக்கு, இது போன்ற வங்கி இருப்பு போன்ற பல்வேறு விஷயங்களை நாம் கவனத்தில் கொண்டு அது எதையுமே விடுதல் இல்லாமல் கவனக்குறைவாக செய்தால் பின்பு நாம் பதில் சொல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலையில், இக்கட்டான சூழ்நிலையில் வரித்தொழில் செய்யக்கூடிய அனைவரும் இருக்கிறோம். அதிக மன உளைச்சல் ஏற்படுகிறது. தற்போது நிம்மதியான தூக்கத்திற்கு வழிவகை செய்த நிதி அமைச்சகத்திற்கு மனமார்ந்த நன்றிகள். என்றால் தொடர்ந்து இது போன்ற ஆக்கப்பூர்வமான கால நீட்டிப்பு வழங்க வேண்டும், அதுதான் நல்லது. தற்போது CBDT chairman கூட மேலும் ஓராண்டுக்கு நீட்டித்து நிதி அமைச்சகம் தற்போது செய்தி வெளியிட்டுள்ளார்கள். அதுபோன்று கால நீட்டிப்பு மேலும் நவம்பர் மாதம் முடிந்து டிசம்பர் ஒரு மாதம் 10 நாட்கள், கூடுதலாக 2 நாட்கள் ஆக ஒரு மாதம் 12 நாட்கள் கால அவகாசம் வழங்கியுள்ளார்கள் நிதியமைச்சகம். ஒரு ஆக்கப்பூர்வமான கால நீட்டிப்பு ஆகும். இதற்காக உழைத்த அனைத்து அன்பர்களுக்கும் எங்களது மனமார்ந்த நன்றி, நன்றி, நன்றி. இந்த நீட்டிப்பானது 1961ஆம் ஆண்டு வருமான வரி சட்டத்தின் பிரிவு 139 துணை பிரிவு சப்செக்ஷன் 1 மற்றும் பிரிவு ஏயின் படி பொருந்தும் என நிதி அமைச்சகம் வருமான வரி துறை தற்போது வெளியிட்டுள்ள CBDT அறிவிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆகவே இந்த அறிவிப்பானது வரி செலுத்துபவர்களுக்கு நிம்மதி. ஏனென்றால் தாமத கட்டணத்திலிருந்து நாம் தப்பலாம், தப்பித்தோம் என்றுதான் சொல்ல வேண்டும்.
வரி தொழில் செய்யக்கூடிய வரி ஆலோசகர்கள், பட்டய கணக்காளர்கள் நிம்மதியாக வேலை செய்வார்கள். ஏனென்றால் வரி செலுத்துபவர்களுக்கு பெனால்டி இருக்காது கண்டிப்பாக. ஆகவே இது போன்ற ஒரு நல்ல விஷயத்திற்கு ஒரு கூட்டு முயற்சியாக அனைவரும் ஒருமித்த குரலோடு தற்போது CBDT extends income tax return filing due date for account year 2025-26 10th December 2025 என தற்போது டாக்ஸ் குரு அதிகாரப்பூர்வ ட்விட்டர் மெசேஜ் வெளியிட்டுள்ளார்கள். அவற்றையும் எனது போஸ்டில் தற்போது பதிவு செய்துள்ளேன். ஆகவே இது போன்ற வருமான வரி செய்திகள், ஜிஎஸ்டி லேட்டஸ்ட் அப்டேட்ஸ் மற்றும் ட்ரெயின் அப்டேட்ஸ் போன்றவை தெரிந்து கொள்ள my YouTube சேனலை பாருங்கள், ஆதரவு தாருங்கள். தொடர்ந்து உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். உங்களது ஆக்கப்பூர்வமான கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த காணொளி சந்திப்போம். நன்றி, வணக்கம். உங்கள் பட்டுக்கோட்டை ஆர் Ramesh, GST practitioner, Thanjavur மாவட்டம், தமிழ்நாடு, இந்தியா. இது போன்ற ஒரு முக்கியமான சாதனையான கால நீட்டிப்பை நேரலையின் மூலம் உங்கள் அனைவருக்கும் தெரிவித்ததில் மிகுந்த மகிழ்ச்சி. நன்றி, நன்றி, நன்றி. மீண்டும் சந்திப்போம் அடுத்த காணொளியில். நன்றி, வணக்கம். உங்கள் பட்டுக்கோட்டை ரமேஷ், ஜிஎஸ்டிபி.